நாங்க எல்லாமே குடிப்போம். வடியா இருக்கேன்னு நான் பார்த்தா
நீ அலையாம வழியா சாப்பிடுங்க.
காலை போடுங்க, பயப்படக்கூடாது. அக்கா பாத்தீங்களா? ரித்திக் வர போறீங்களா? வேற போறீங்களா? வாய்க்க போடுங்க, வாய்க்க போடுங்க, அவங்க பாக்குறதுக்கு இல்ல. என்ன பிரியா என்னன்னு சொன்னா 6 வருஷம் இதை கொண்டாடணும். ஃப்ரீ எப்படியோ பிரியா. ஹாய் அஸ்மி, ஹாய் சொல்லுங்க. ரித்திகா சொல்லுங்க. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SS vlog. இன்னைக்கு எங்க சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா என்ன பார்க்க போறோம்? என்ன பார்க்க போறோம் அஸ்மி?
யாழ்ப்பாணம் போறோம்.
அதுக்கு முதல் நாங்க நிக்கிறோம் வந்து அக்கா கிட்ட நிக்கிறோம். என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அக்கா ஓகே அஸ்மி வாங்கிட்ட. ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து யாழ்ப்பாணம் KFC வலிக்கிட்டோம். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா லண்டன்ல இருக்கிற ஒரு ஆளோட பர்த்டே. அவர் பேர் சொல்ல வேணாம்னு இருக்கேன். அவர் வந்து எங்களோட ஃபேமிலியா போய் வடியா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரட்டாம்னு சொன்னாங்க. அதுக்கு நாங்கள் எல்லாருமே போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதோட வந்து அக்காக்கள் வீட்டை வந்து நிற்கிறோம். அக்காக்களோட தான் போக போகிறோம். நாங்கள் ரித்திக்கு எல்லாருமே சேர்ந்து போக போகிறோம். மாமியாக்கள் அம்மாக்கள் எல்லாருமே சேர்ந்து போக போகிறோம். ஓகே டன் டன் காட்டி விடுங்க எல்லாரும். போவோம். டன் டன் ஓகே வாங்க போவோம். சாப்பிட்றீங்க? ஆ ஆ மீமா சாப்பிட்றா மீமா. ரித்திக் என்ன செய்றீங்க? சரி சரி என்ன செய்றீங்க? ஆ என்ன செய்ய எங்க போறீங்க? எங்க போறீங்க?
யாழ்ப்பாணம் சொல்லுங்க.
யாரு?
சொல்லுங்க யாழ்ப்பாணம்.
ஜஃப்னா சொல்லுங்க. ஜஃப்னா சொல்லுங்க. ஜஃப்னா சொல்லுங்க. எங்க போறீங்க? ஆட்டோல இங்க எங்க போறீங்க? KFC சொல்லுங்க. ஆ K K K ஆ
கரட்டுங்க வேற ஜங்கா.
ஆ Rithik KFC KFC KFC. Jaffna சொல்லுங்க. ஜஃப்னா.
ஜஃப்னா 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 சொல்லுங்க.
அவ கொடுத்துருங்க.
அஸ்மி என்ன செய்றீங்க? பிரியமான இருக்கிறீங்களா?
இல்ல.
அப்ப ஆர் வாகனம் ஓடுறது?
அங்க.
ஆர் வாகனம் ஓடுறது?
ரித்திக்.
காலை காட்டுங்க. வாகனம் ஒரு ஆளை வடிவா காட்டுங்க.
ரித்திக் ஓடலையே, வானம் ஓடலையே.
ஓடுங்க, நீங்க ஓடுங்க, வேணாம் ஓடுங்க. ம் ஓடுங்க
ரித்திக், ஆர் வேன் ஓடுறது?
சிரிப்ப பாரு. டிரைவர் முன்ன பாரு, அங்க பாரு.
நான் சும்மா நான் சாரி, நான் ரித்திக் ஓடுறான்.
அவன் தான் ஓடுவான்.
ஓடுங்க ஐயா,
ஓ.
முன்னுக்கு பார்த்தோடுங்கய்யா.
ஐயா ஓடுங்க, ஐயா ஓடுங்க.
காட்டு.
ஐயோ.
வெட்டி காட்டு, லவணிய காட்டுல நாங்க வந்தது.
மேல அவனை மறைஞ்ச மாதிரி மார்க் எடுங்க.
இப்ப அடிச்சுட்டான் பாத்தீங்களா?
ஹாய் சொல்றேன், முன்னுக்கு வந்து எல்லாரையும் காட்டியாச்சு.
அடிங்க ஐயா,
அவன் மறைகிறான். இங்க பாரு சார், இங்க பாரு, கோரடியா பாரு சார்.
அடிங்க, அடிங்க.
நீங்க டிரைவர் சைடுக்கு ரெண்டு கை விட்டுட்டு கோன் அடிங்க.
முன்னுக்கு ஒரு தடவை இல்ல போன் அடிக்கிறான்.
அதுவும் ஒன்றுதான்.
சிட்டி போல. நாங்க எங்க நிக்கிறோம்?
ரித்திக், சங்கு பெட்டி சொல்லிவிடுங்க.
சங்கு. அஸ்மி எங்க நிக்கிறோம்?
சங்கப்பட்டி.
ஆ அஸ்மி முதல்ல என்னன்னு சொல்றா?
சங்கப்பட்டி.
ம்.
சங்கு குட்டி.
இங்க பாரு சத்தத்தை.
அக்கா என்னங்க அஸ்மி பாப்பா.
எப்படி வரும்போது அம்மா.
ம்.
ம்
ஓ ஓ, சரி சரி, பாருங்க, இங்க பாருங்க. அங்க சித்தியா இருக்க பாத்து எடுங்க. சிரிப்ப உம்பா இல்லையா? அங்க அங்க உம்பா இருக்கு.
மோட்டார் பைக்.
ஆ?
தண்ணி.
சரி சுயசன் இந்த பண்ண அந்த அவடத்தை
அது இதுன்றதுக்கு தான் சரி. ஒரு ஒரு இடங்களை ஃபேமஸ் ஆகுறதுக்கு.
ஃபேமஸ் ஆகிறதுக்கா?
எல்லாத்தையும் என்னத்துக்கு அதை வைப்பேன்? போட் போய் வாரதுக்கோ?
என்ன
அதான் பாலம், இது பாலம் இல்லை, அதான் பாலம்.
சரி, சங்குப்பட்டி பாலம் அது என்னத்துக்கு வச்சது? போட் போய் வாரதுக்கோ?
ரோட்டுண்டா ரோட்டுக்கு பாலம் இருக்குன்னு தானே, அங்கால போகத்தானே வேணும் தொழில் இருக்கு. அப்ப பாலம் கட்டுவாங்க தான். இதான் பாலம், இதெல்லாம் பாலம் இல்லை, இதுக்கு பேர் தான் பாலம்.
ஓ, போட்டுகள் போய் வாரதுக்கு சரி.
ஹோட்டல் போய்
பவுக்கத்தை பிள்ளைங்க போட்டாரா? உள்ள குடல்லாம் விட்ட போது டக்குனு சுடுதண்ணியா குடி.
புடி.
குடலெல்லாம் ஒட்டி அப்படியே மாறி மாறி ஒட்டி பின்னா
பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, சாகட்டும்.
பரவாயில்ல பரவாயில்ல, அதான் அதான்
நாங்க மேனனுக்கு பதில் சொல்ல வேண்டிய வந்துடும்.
பரவாயில்ல.
நாங்க அடிப்படும் சுடு நல்லா குடி.
அவனு
என்ன செய்யுது?
ஒன்று செய்ய ரெடி போய் பிள்ளைகளை எத்தனை விளைஞ்சிருக்கு.
இங்கே வந்து ஓகே, நாங்க வந்துட்டோம். இப்ப எல்லாருமே உள்ளுக்க போவோம். வாங்க. ஏன் நடந்து போறீங்க? படியில போறீங்க? லிஃப்ட் இருக்க வருத்தங்கள் வராது.
ஓகே, பாத்தீங்கன்னா வந்து ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறோம். பாட்டு சத்தம் கேக்குது, சத்தமா இருக்கு. அப்படியே சுத்தி வர சத்தம், அப்படியே சுத்தி வர காட்டு. அப்படியே ஜூஸ் கடையை காட்டு, அவங்கள காட்டு.
நாங்க வழி வாங்கிறோம்.
இவங்களையும் காட்டு, நாங்க வடிவில். பாருங்க டான்ஸா.
வடிவா இருக்குடா. குரல்லாம் கொஞ்சம் லவணிய மாதிரி வந்து.
ஓகே
கருப்பா வந்தா லவணி மாதிரி வந்து.
ஓகே, ஆர்டர் பண்ணிருக்கோம். ஆர்டர் பண்ண வரட்டும், சாப்பிடுவோம். ஜூஸ் கொண்டு வந்திருக்கு.
அவ போடா தீனா.
இதுல என்ன ஐட்டம் பண்ணாலும் பார்த்து சொல்லுங்க. அதுல ஒரு கார்டு இருக்கு, அது 2000 ரூபாய்க்கு மேல. அதை கொண்டு வர காசு
அந்த அது என்ன ப்ரௌன் இல்லையா?
அதுல விழுந்து போடும். நான் 2000 ரூபாய்க்கு குடிப்பேன்.
கேக் அது கேக் என்ன செம்ம டேஸ்டா இருக்கு.
2000 ரூபாய்க்கு குடிப்போம்.
நான் சொல்றேன், கேக் கிடக்கு. வா வாங்க.
சீஸ்
சீஸ் கேக் இருக்கு. அந்த வெல்வெட்
500.
தாங்க. இந்த பெரிய மனுஷன் கேக் இது
முடியும்.
முடியும். சாப்பிடுங்க, தாங்கண்ணா. ஓகே, ட்ரீம் கேக்ன்றது நாங்க நிறைய நாள் நான் பார்த்து நான் அங்கெல்லாம் வாங்கலாது. மாமியா என்ன ஜூஸா?
என்ன ஜூஸ் வேணும்? எதெல்லாம்
சரி
மேங்கோ ஜூஸ் 3, அவகாடோ ஜூஸ் 2, லெமன் உனக்கு தெரியும்.
சரியா? ஓகே.
கொடுக்கணும்.
அட கடவுளே, நான் கடைக்கு மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
காலைங்க
எப்படி இருக்கு? சீசன் கடைக்காரர் நிக்கிறாங்க, அவங்க முன்னால சொல்லக்கூடாது. சாப்பிட்டு பார்க்க போறேன்.
அது பிரச்சனை இல்லை, அவங்க சொல்லலாம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, நானே சொன்னாங்க.
சாக்லேட் கூட இருக்கா, பரவாயில்ல.
அங்க கூட
நீ அப்படி நீங்க போட்டு சாப்பிடுங்க.
அம்மா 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 அம்மா
என்ன செய்யறீங்க?
அஸ்மி, நோ, இப்படி செய்யக்கூடாது. இல்ல.
சாப்பிடுறோம். விழுங்க மாட்டாங்கடா எனக்கு. அஸ்மிதா,
அஸ்மி நானும் போட்டிக்கு சாப்பிடுவோம்.
பாப்பா அஸ்மியா, பாப்பா போட்டி சாப்பிடு. அஸ்மியா சாப்பிடுங்க. சாப்பிடுங்க.
எங்களோட ஓடர் வந்துட்டு பொறுமை இல்லை எங்களுக்கு. நாங்க சாப்பிடுறோம் சிக்கன் பீஸ்.
தனுவக்காட டிஷ்ஷை பாத்தீங்களா? தனுவக்கா தனியாவே சாப்பிட்டுருக்கா. தனுவக்கா தனியா சாப்பிடு. சரியக்கா டீசெண்டா சாப்பிடுறாங்க. டீசெண்டா சாப்பிடுறீங்க.
அப்படின்னா என்ன?
இந்த பிஸ்கட் சாப்பிடுங்க. எங்களோட டீசெண்டா பாத்தீங்களா? எங்களோட டீசென்ட் இது.
இது லவணி, இது மூன்று லவணி, இது இது மூன்று லவணி, இது ரெண்டு.
இது சாலியக்கா சாப்பிட
இல்ல, நான் தான் நீங்க சாப்பிடல, நான் சாப்பிடல, நான் வடிவா சாப்பிடுவேன். இப்படி எடு, இங்க வா, இங்க வா. இதை இப்படி எடுத்து, இப்படி எடுத்து, இப்படி இதை சாப்பிடு.
பாருங்க, இப்பதான் சாப்பிட போறா. கேஎஃப்சி வந்து இப்படிதான் சாப்பிடுவோம்.
எப்படி சாப்பிடுறேன்டா? இப்படி எடுத்து, இப்படி எப்படி எடுத்து.
அம்மா முகத்திலேயே தெரியுது சுவை.
மெதுவா மெதுவா மெதுவா. அப்படி சாப்பிடக்கூடாது, நான் டீசெண்டா சாப்பிடணும்.
டீசென்ட். எங்களுக்கு பொறுமை இல்ல.
இது லவணி சாப்பிடுறது.
அதான் சாப்பிடுற வழியா
ரித்திக்.
நாங்கள் ஆர்டர் பண்ண ஜூஸும் வந்துட்டு.
நீங்க எந்த
ஓ குடையிலாம ஓகே.
குடிங்க குடிங்க, டக்குனு குடிங்க.
மெஸ்ஸி மெஸ்ஸி.
ம், இந்த இங்க தம்பி, இங்க. அண்ணா அண்ணா, இவதான் அண்ணா. குடிங்க. அட கடவுளே, இவனோட
எல்லாம் வீடியோ எடுக்க முன்னமே எல்லாம் குடிச்சு கொண்டிருக்காங்க.
பூசை.
இந்த எல்லாம் மாறி மாறி ஒரு ஜூஸை வாங்கி மாறி மாறி.
இது நல்லா இருக்கு. எனக்கு இது பிடிச்சிருக்கு. இது மில்க். இந்த
யாரு ஏழுக்கு ஜூஸ் என்ன ஆர்டர்? என்ன ஜூஸ் ஆர்டர்?
ஆமா, நாங்க எல்லாமே குடிப்போம். வடியா இருக்கேனே நான் பார்த்தா.
லட்சுமி அலையாம வடிவா சாப்பிடுங்க. கரண்டி இருக்கு ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம் மேல எடுத்து காட்டுங்க.
ஆ
அந்த ஐஸ்கிரீமை மேல எடுத்து காட்டுங்க.
எடுத்தா ஊத்திடும்.
மொக்கு தானே நீ என்னையும் மொக்காக்குற பாத்தியா?
இந்த ஐஸ்கிரீமை குட்டி அந்த கரண்டியால.
இது கரண்டி இருக்கு.
அப்படியே மில்க் ஷேக் பிரீமியம்.
அடுத்த வாரம் ஓடரை வாங்கி.
அரேஞ்ச் பண்ணுவோம்.
இப்போ டீசெண்டாக சாப்பிட்றன்ற பேர்ல இப்போ ரெண்டாவது சாப்பிட்றோம்.
ஆ
அவர் அங்கே அவ்வளோ சாப்பிட்டு திருப்பி
சரி, அவங்கள கூட ஒரு பீஸ் இல்லை போகணும். அவனை விடுங்க விடுங்க.
அப்படி இருக்கு.
ஆனா வந்து என்ன கொண்டு மட்டும் புலங்கையில என்ன சொல்ல வெளியில இப்படி ஊத்தி கிடக்குறத என்ன குடிக்கிறது?
கீழெல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க. அதுக்கு அது வடிவுக்கு நாங்கள் சாப்பிட முடிய செஞ்சு காட்டினா தானே.
அப்ப இது என்ன குடிக்கிறது?
எப்படி செஞ்சு காட்டினா அப்படி அது எப்படி சொல்லுவாங்க?
சாப்பிட முடியாது. அது வடிவண்ட பேர்ல
இந்த பேக்குகள் எல்லாம் அதுக்கு தான் வாங்கி வச்சிருக்கு. ரெண்டு பக்கம் மறைச்சி போட்டு குடிச்சா சரி.
வடிவண்ட பேர் தனியா வாங்க.
அது அப்படி சாப்பிட்றது இல்லை, குடிக்கிறது.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டுலாம் முடிஞ்சு வந்துருக்கோம். உங்க டீம் வந்தாலே ஒரு அளப்புறை எனக்கு இங்க. ஐயோ, ஒரு வழியா வாயெல்லாம் கழுவி. தண்ணி வருது.
மாமா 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 என்னய்யா இப்ப வேற நில்லுங்கய்யா, கொடுங்கய்யா, கதையை கொடுங்க.
ரித்திக், சரி ரித்திக்,
மீன் இல்லை, ஒன்றும் இல்லை.
இங்கே இதுக்கு மீன் இருக்குமா? ஆ, டிக்கெட் எடுத்துட்டோமா? போய் எடுத்துட்டோமா? ஓகே, இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டு எல்லாம் முடிஞ்சு இப்போ மேலே போய் படம் பார்க்க போறோம். அரண்மனை போ படம் பார்க்க போறோம். ஓ தெரியுமா? மேலே போய் டிக்கெட் எடுத்துட்டோம் வாங்க. வாங்க
இப்ப பாத்தீங்கன்னா எங்க போய் நாம்
டிக்கெட்
பஸ் டிக்கெட்டா?
இல்ல, ஆட்டோ
ஆ
ஆக்கள் என்ன இன்னும் டக்குனு 1 2 3 4
மேல வேறே சோழன் வாசனை அடிக்குது.
பொப்கார்ன் சோழன் பொப்கார்ன்.
ஐயோ கடவுளே,
ஆ, டிக்கெட் எடுத்தாங்க.
ஐயோ கடவுளே, இறந்து போயினுமே.
இந்த வியூவை பார்ப்போம்.
அப்பா
டிக்கெட் இருக்கான்னு கேட்டுட்டு என்ன வியூவை பார்ப்போம். இதுல ரெண்டு போட்டோ இருக்கு.
ம் பார்த்தீங்கன்னா நான் நுவரேலியாவுக்கு வந்திருக்கேன். நுவரேலியால இருந்து இங்கே இங்கே தனுவக்க விழுகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். என் வாழை பிடிக்கலையா? கீழே பார்த்தீங்கன்னா வாகனம் எல்லாம் போய் கொண்டிருக்கு. நான் விழுந்தா பின்னுக்கு சஜியக்கா வருவா, அப்படியே சேர்ந்து தனுவக்கா வருவா.
சாப்பிட்டுலாம் முடிஞ்சு டிக்கெட் புக் பண்ணிட்டு இப்போ வேற எங்க போறீங்க? எங்க போறீங்க தலையில?
பார்க்குக்கு போகிறோம்.
பார்க்குக்கு போட்டோ எடுக்க போறோம் மேம். போய் போட்டோ ஷூட் செஞ்சுட்டு வந்து திருப்பி படம் பார்ப்போம்.
போட்டோ எடுக்க போவோம்.
என்ன செய்யறதானே சார்?
என்ன செய்யறான்னா பண்ணையில வந்து ஆட்டியா ஹெல்மெட் கீழே கிடந்தது.
பூங்கா பண்ணைக்கு வந்துட்டு என்ன செஞ்சு இருக்கு? பண்ணையில வந்து என்னன்னு
ஆட்டியா ஹெல்மெட் கீழே கிடந்தது. டக்குனு சடா ரெண்டு போலீஸ் போட்டோ அடிச்சு வந்திருக்காங்க.
நல்லா இருக்கு இடங்கள். வடிவான பட்டதானே, வடிவா தானே இருக்கு.
கண்ணழகி கண்ணழகி.
மாமா மாமா பக்கத்துல நிப்பார். அம்மா பக்கத்துல நிக்கிறேன். வாங்க வாங்க. நான் ஏறையில அஸ்மியா மட்டும். மாடி காலை போடுங்க, பயப்படக்கூடாது. அக்கா பாத்தீங்களா? ரித்திக் ஏற போறீங்களா? ஏற போறீங்களா? அப்ப முன்னுக்கு இருத்தி விடுங்க. இந்த ரித்திக் வர போறான் மேல. ரித்திகை புடிச்சு கொண்டுருங்க. அண்ணா இவரையும் ஏத்தி விடுங்க. புடிச்சு கொண்டு இந்தாங்க, என்ன புடிச்சு கொண்டுருங்க ரித்திக.
இதை புரிய போயிட்டு
அஸ்மி வச்சிருங்க.
அச்சா காடு நான்
வா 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 ரித்திக், டோய் டோய், இங்க வா. எங்க போறீங்க?
பாவம் சொல்லி விடுங்க.
எங்க போறீங்க? எங்க போறீங்க எல்லாரும்? இந்த இவன் இவன் அதுல சும்மா இருப்பான். போ போ. புடிச்சு கொண்டு போகணும். அப்புறம் குதிரை வேகமா ஓடிட்டா அவர் விட்ட.
அம்மா
ரித்திக் சாரிக்கா,
நோ
இங்க பிராட்டி விட்டுரும் குதிரை, பிராட்டி விட்டுரும், அடிச்சிரும், கடிக்கும்.
அடிக்கும்.
நீங்க முடியெல்லாம் பிடிச்சிருக்கிறீங்க. போடா போடான்னு சொல்லுங்கய்யா.
பாவம் ஐயா. பா பா
பாம் ஆ ஊவா ஓ ஊவா போங்கன்னு சொல்லுங்க, போடான்னு சொல்லுங்க. போடா. டேய் டேய் டேய். ஐயோ அண்ணா பயம் இல்லையா அண்ணா? சும்மா அந்த இதுல இதுல வாங்க, தூர போயில இப்படி. சரி ரித்திக பாருங்க எப்படி சிரிச்சு கொண்டு நிக்கிறாண்டு. பாத்தீங்களா? ஒரு பயம் இல்லாம எப்படி நிக்கிறாண்டு. ஆ பாத்தீங்களா?
சரி சரி, அவ்வளோதான். ஆ சரி, காணும் அண்ணா.
வாவ். ஏ விடு, அவர் திருப்பட்டு திருப்பட்டு.
ஏ ஆ திருப்பி போப்பாரு, திருப்பி
தம்பிய சிரிச்சு கொண்டு காஸ்னி.
திருப்பி பாப்பாரு. அஸ்மி நீங்க பயந்து கொண்டு வா வா சு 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 டேய் சு அங்க ரித்திகா பாரு எப்படி இருக்கு.
அம்மா பாருங்க ஐயா. அம்மா போயிட்டு வரேன். டேய் உம்பா உம்பா உம்பா.
சரி ஆடா அங்க அவனுக்கு ஒரு இதுவும் இல்ல. இல்ல சரி சரி
ரித்திகா அவரோட தெரிகிறதா?
சரி சரி, அஞ்சால் வாரு லவன் இஞ்சால் வா அவர் இறக்கு.
ரித்திகா ஐயா
ஆ
தம்பி நீங்க கையா தம்பியா வர இல்லையா?
டேய் அவன் வர மாட்டான் அன்றைக்கு. ஆ கூப்பிடுங்க, அப்ப நான் வாரேன்.
இந்த கண்ணாடி தான் வந்து ஒரு போட்டோ அவ்வளவு அப்புறம் எங்க ஓடிச்சாலும்
ரித்திக் அம்மா பாருங்க.
ரித்திக் வாங்க.
உம்பா முடிஞ்ச உம்பா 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 இந்த உம்பா உம்பா போ போ.
டேய் ரித்திக்,
எங்கயா போறீங்க?
அவனுக்கு பயம் இல்ல. என்ன என்ன இந்த இடி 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 இந்த இடிக்க வேற போகுது.
அடிய தெரியாங்க.
வாய்க்க போடுங்க, வாய்க்க போடுங்க. அவங்க பாக்குறதுக்கு இல்ல. தண்ணி எப்படி இருக்கு பானி. அஸ்மி அண்ணா உரைப்ப வாங்கி கொடுத்தா எப்படி இருக்கு? அடுத்தது ஓய் அவர் வாங்கி வச்சானே நல்லாவே இல்லையா? இந்த இதெல்லாம் நல்லா இருக்கும். பானி பூரி. மீண்டும் KFC, அதாவது அடுத்த படத்துக்கு வந்தாச்சு நாங்க.
யாழ்ப்பாணத்துல இருக்கீங்களா?
இந்த பாட்டு இதுல
ஓய்
ஓ அச்சோ அச்சோ அச்சோ
நாங்க எங்க போறோம்?
படத்துக்கு. அச்சோ அச்சோ அச்சோ.
படத்துக்கு படத்துக்கு படம் தொடங்கிட்டா. படத்துக்கு பவானி. பின்னிக்கிறது கதையை கேட்டனியா? இது என்ன ஃப்ரீயாமா? ஏன்னு சொன்னா 6 வருஷம் இதை கொண்டாடணும் ஃப்ரீ. ஆனா இது ஃப்ரீயா? எப்படியோ ஃப்ரீயா பாட்டு போட்டுக்கிறாங்க. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து நாங்க கிளிநொச்சியில இல்ல கூல் கஃபேக்கு வந்து சாப்பிட வந்து நாங்க நைட் சாப்பாடு விளங்கும் நைட் சாப்பாடு வந்து சாப்பிட வந்து நாங்க கிட்ட கொண்டாங்க. இந்தியாவோட வந்து கூல் கஃபே இங்கே இல்ல, அவங்களோட பிரான்ச் ஓபன் பண்ணி வந்து 6 வருஷமா, அதனால ஃப்ரீ ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. இது ஃப்ரீ, சரியா? இப்ப நாங்க சாப்பாடு ஆர்டர் பண்ணிக்கிறோம், சாப்பாடு வந்து பெறட்டும். ஓகே, அதோட இது வந்து நல்லா இருக்குல்ல, இந்த பல்புகள், லைட்டுகள், செட்டப் எல்லாமே சூப்பரா இருக்கு.